இயேசு கிறிஸ்து உட்கார்ந்து இருக்கார். அது என்னன்னு தெரியல. இயேசு கிறிஸ்துவனுடைய படத்தை நீங்க பார்த்தீங்கன்னா அது ஒரு சாந்த சொரூபமா இருக்கும். அவர் நேர்ல எப்படி இருந்தாருன்னு யாருக்கும் தெரியாது. ஒரு சாந்த சொரூபமா அவர் ஒரு பாறையில உட்கார்ந்து இருக்கார். அவருடைய ஆடையெல்லாம் அப்படி கீழே அப்படி கிடக்குது. அது ஒரு சின்ன ஒரு சட்டத்துக்குள்ள பார்த்த அந்த படத்தை. அவர் கையில ஒரு ஆட்டுக்குட்டியை வச்சிருந்தார். அந்த ஆட்டுக்குட்டியினுடைய முகம் இருக்குல்ல, அதையே நான் பார்த்துருந்தேன். இயேசு கிறிஸ்து முகத்தை பார்க்கல. அந்த முகத்தை பார்த்த உடனே மனசுக்குள்ள ஒரு சின்ன ஜெலஸ் வந்தது. அது எவ்வளவு கொடுத்து வச்ச ஆட்டுக்குட்டி, இயேசுநாதர் மடியில உட்கார்ந்துருக்கு. அவர் இப்படி பார்த்துருக்க, அந்த குட்டியை பார்க்கல, அவர் வெளியில இப்படி பார்த்துட்டு இருக்கார். அவர் பார்வையில மேய்ச்சல் நிலத்துல நிறைய ஆடுகள் இருக்கு. நான் நேரா எங்க சென்ட் ஜான் ஸ்கூலுக்கு போயிட்டேன். அங்க உள்ள ஒரு ஃபாதர் இருப்பார். அவர் ரொம்ப பேரன்பானவர். அவர்கிட்ட போய் கேட்டேன், ஃபாதர் வாங்க ப்ரொஃபசர். நான் கிண்டல் பண்ணார். வாங்க ப்ரொஃபசர். ஃபாதர், கிறிஸ்துவா மாறக்கூடாது, கிறிஸ்டியனா மாறக்கூடாது, ஆனா மடியில அவர் மடியில உட்கார்ற ஆடா மாறணும். என்ன செய்யறது சொல்லுங்க. அவர் சொன்னார், எதுக்கு உனக்கு அந்த ஆசை? இல்ல, கிறிஸ்து மடியில உட்காரணும்னா, குருநாதர் மடியில உட்காரணும்னா இவ்வளவு பெரிய விஷயம், எவ்வளவு கொடுத்து வச்ச ஆடு அது. அது கொடுத்து வச்ச ஆடு இல்ல, சொல்ற பேச்சு கேட்காத ஆடு. அப்படின்னா அது ஏற்கனவே சொல்ற பேச்சு கேட்காம கீழே போய் விழுந்து காலை உடைச்சி வச்சிருக்குது. காலில் கட்டு போட்டு வச்சிருக்கிற அந்த ஆட்டை கீழே விட்டா வழி தவறிடுமோன்னு நெருக்கத்துல வச்சிருக்கார் குருநாதர். அதனால் நீ அவருடைய பேச்சை கேட்காத ஆடாக இருக்காதே, அவர் பார்வைக்கு உட்பட்ட மேய்ச்சல் நிலத்தில் இருக்கக்கூடிய ஆடாக இருக்க முயற்சி என்று அவர் சொன்னார். நான் இதிலிருந்து எடுத்துக்கொண்ட முத்து என்ன தெரியுமா? நான் ஒரு டீச்சர் தானே, யாரை பக்கத்துல உட்கார வச்சிருக்கணும்னா நல்லா படிக்கிற பிள்ளைங்களை இல்ல, யாரெல்லாம் ஃபெயிலாகிறதுக்கு தயாரா இருக்கிறாங்களோ அந்த பிள்ளைகளை நெருக்கத்துல வச்சிருந்தோன்னா அந்த குழந்தைகள் வகுப்பிலே தேர்ச்சி பெறுவார்கள் என்கின்ற முத்தை எனக்கு தந்த ஒரு ஆன்மீக சிந்தனை. நீங்க எல்லாரும் கைத்தட்டுற அளவுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை முடிய நான் கல்லூரியில் ஆசிரியராக பணிபுரிந்து இருபத்தைந்து ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கிறேன். வெள்ளி விழா நாயகி நான் ஆசிரியராக. என் வகுப்பிலே ஒரு குழந்தை கூட தேர்ச்சி பெறாமல் போனது கிடையாது என்பதுதான் என்னுடைய வெற்றியின் ரகசியம். என் ஆசிரியர் மகாலிங்கம் அவர்கள் இந்த மேடையில் இருக்கிறார். நான் இதை தைரியமாக சொல்லலாம். எதை வாசித்தாலும் எந்த மத கருத்துக்களாக இருந்தாலும் அது வாழ்வியலுக்கு பயன்படுகிறதா?
கிறிஸ்துவை படிப்பதன் மூலமாக எனக்கு ஆன்மீக உணர்வு வருவதற்கு வாய்ப்பில்லை. ஏனென்றால் நான் ஏற்கனவே ஒரு ஆன்மீக புரிதலில் ஒரு மதத்தை பின்பற்றி கொண்டு இருக்கிறேன். இன்னொரு ஒரு மதத்தை நான் வாசிக்கின்ற பொழுது என் மதத்தை நான் வலுப்படுத்திக் கொள்வதற்காக நான் அதை வாசிக்கவில்லை. என் வாழ்க்கையை இன்னும் அழகாக்கிக் கொள்வதற்காக, இன்னும் அறத்தோடு வாழ்வதற்காக நான் அந்த மத கருத்துக்களை வாசிக்கிறேன். அவர் சொன்னார் இல்லையா, உள்ளம் பெரும் கோவில், ஊன் உடம்பு ஆலயம், வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல், தெள்ளத் தெளிந்தார்க்கு ஜீவனே சிவலிங்கம், கள்ள புலன் ஐந்தும் காளாம் மணி விளக்குன்னார்ல. பிரிச்சு படிச்சு பாருங்க, நிலம் நகர்ந்துரும். கோவில் என்பது உள்ளம், உடம்பு கோவில் கிடையாது. ஆலயம்னால கோவில் வேறு, ஆலயம் வேறு. நீங்க ஒவ்வொரு வார்த்தையும் பிரிச்சு படிச்சா தெரியும். ஒரு ஒரு மண்ணை பிடிச்சு பிள்ளையார்னு ஒரு மரத்துக்கு கீழே வச்சுட்டா அது கோவில். மனசு அப்படி வெயினா. ஆனா அப்படி இல்ல, உடம்பு ஆலயம் ஆகம விதிகளுக்கு உட்பட்டது. அது ஒரு கட்டடம். அந்த கட்டடத்திற்கு என்று ஒரு முறைமை உண்டு. அந்த முறைமையால் அந்த கட்டடம் மிகச் சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் வாய்தான் கோபுர வாசல். வாய் என்பது ஒன்பது வாய். ஒன்பது வாயையும் நீ சரியா வச்சுக்கிட்டனா அந்த கோபுரம் மிகச் சிறப்பாக இருக்கும். அந்த கோவில் ஒருபோதும் சாயாது, அந்த ஆலயம் ஒருபோதும் சாயாது என்று சொல்லுகிறான் திருமூலன். நான் இப்படித்தான் வார்த்தைகளை எடுக்கிறேன். அப்படி வார்த்தைகளை எடுக்கின்ற பொழுது நான் மிக ரொம்ப தெளிவாவே சொல்லுகிறேன், நான் வாசித்த நூல்களில் தேன் கூடாக எனக்கு அள்ளி அள்ளி நல்ல கருத்துக்களை தருகின்ற ஒரு நூல் பைபிள். அந்த பைபிளில் இருந்து நான் சில வார்த்தைகளை எடுக்கிறேன். அந்த வார்த்தைகள் எனக்கு முத்தாக மாறுகிறது. நான் தாகத்தோடு தவிக்கக்கூடிய சிப்பிதான். வானத்திலிருந்து இறங்கி வருகின்ற அந்த நீர்த்துளி எனக்குள் முத்துக்களை அள்ளித் தருகிறது. நான் ஒரு இரண்டு மூன்று கருத்துக்களை சொல்லுகிறேன். உங்களுக்கும் சில நேரங்களில் அந்த தகித்திருக்கக்கூடிய சிப்பிகளாக நீங்கள் இருந்தீர்களேயானால் உங்களுக்கும் இதோ முத்துக்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. எனக்கு முன்னால் பேசியவர் ஒரு வார்த்தை சொன்னார், தெய்வத்தால். எப்படிங்க அதை புரிஞ்சுக்கிறது? வள்ளுவம் சாதாரண விஷயம் இல்லை. வள்ளுவத்தை ஏன் படிக்கணும் தெரியுமா? படிக்க படிக்கத்தான் விவரம் புரியுதுங்க, யார் என்னன்னு புரியுது. கோவத்துல பேசிட்டேன், மனசுல வச்சுக்காதீங்க, என் மனசுல ஒன்னும் இல்லை. யோ, மனசுல இருந்தாதான் என் கோவத்துல வெளியில வரும், சும்மா வந்துருமா?
நான் தெரியாம தான் கேட்கிறேன், தெரிஞ்சு கேட்கிற சொல்லு. நான் ஒன்னு சொல்றேன், நீ தப்பா நினைச்சுக்க மாட்டியே. தப்பா நினைச்சுக்கிற மாதிரி ஏதோ ஒன்னு சொல்ல போற, சொல்லு. இந்த தெளிவு எப்ப வரும்? இந்த மன தெளிவு எப்பொழுது வரும்? வாசித்தால் தானே வரும். தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வர்த்த கூலி தரும்ன்றதுக்கு நான் பைபிள்ல இருந்து ஒரு விஷயம் சொல்றேன். நான் எடுத்த ஒரு முத்து நம்ம அனைவருக்கும், நான் இத மதம் கடந்து சொல்றேங்க, இது ஒரு ஆன்மீக அரங்கமாக இருப்பதனால் சொல்லுகிறேன். நீங்கள் எந்த மதத்தை பின்பற்றுகின்றவர்களாகவும் இருங்கள், உங்கள் எண்ணங்களில் தீவிரம் இருக்கட்டும். அந்த தீவிரத்தை பிரபஞ்சம் குறித்து கொள்ளும். அதற்கு ஏற்றது போல் அது வேலை செய்யும். எல்லாம் கடவுள் பார்த்துக் கொள்வார் என்றால் அந்த கடவுள் செய்யக்கூடிய வேலை இந்த ரகசியத்திற்குள் அடக்கம். தெய்வத்தால் ஆகாதேனினும் முயற்சி தன் மெய்வர்த்த கூலி தரும் என்பதற்கான அடிப்படையான விஷயத்தை சொல்ற. ஒரு பெண்ணுக்கு ரத்த போக்குங்க, நிக்கவே இல்லை அந்த பொண்ணுக்கு, ரத்தம் போய்கிட்டே இருக்கு. அந்த பொண்ணுகிட்ட கேட்கிறாங்க, அந்த பெண்ணினுடைய பெயர் பைபிளில் குறிப்பிடப்படவில்லை. அந்த பெண் கிட்ட கேட்கிறாங்க. அந்த பெண் வந்து எல்லாருக்கிட்டையும் மருத்துவம் யாருக்கும் மருத்துவம் தெரியல. அப்ப சொல்றாங்க, மசிஹா அப்படின்னு ஒருத்தர் வராரு. மசிஹானா யாருன்னா மரணத்திற்கான மருத்துவர். அதாவது எல்லாத்துக்கும் மருந்து இருக்கு. குரான்ல ஒரு மருந்து இருக்கு, மரணத்திற்கு மட்டும் அந்த மருந்து கிடையாது. மத்த எல்லாத்துக்கும் மருந்து கருஞ்சீரகம், கொளஞ்சி அப்படி சொல்லுவாங்க குரான்ல. அப்படி மரணத்திற்குமான மருத்துவர் இயேசு கிறிஸ்து. மரணத்தை நிறுத்தக்கூடிய ஆற்றல் அவருக்கு இறை தந்திருக்கிறது என்று எல்லோரும் நம்புகிறார்கள். அவர் இந்த ஊருக்கு வருவாரு, அப்ப அவரை பாரு, உன் ரத்த போக்கு நிற்கும். இங்க பாருங்க, இயேசு கிறிஸ்து வராரு. இந்த பொண்ணு போய் நிக்குது. ரொம்ப கூட்டம், ரொம்ப கூட்டம், பெரும் கூட்டத்துல இயேசு கிறிஸ்து போய்கிட்டு இருக்கார். கூட்டம் நெருக்கடிச்சிட்டு இருக்கு. அது என்ன மாதிரி போல இருக்கு அந்த பொண்ணு. எப்படியாவது அந்த இலக்கை அடையணும்னு உள்ள நுழைஞ்சு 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 போயிடுச்சு கிட்ட. ஆனா போனாலும் மக்கள் போக விடல. எட்டி, ஐயா நான் உங்களை பார்க்கதாயா வந்திருக்கேன்னு போகிறாங்க. அவங்க அங்கி மட்டும் இருக்கு, அந்த அங்கியை பிடிச்சிருச்சு அந்த அம்மா. கூட்டம் ஐயாவை தள்ளிட்டு போயிருச்சு, ஏசு ஐயாவை தள்ளிட்டு போயிடுச்சு. அந்த பிடிச்ச பொண்ணு கையில இருந்து துணி நழுவிருச்சு. அது கூட்டத்துல அப்படியே நிக்குது. நின்னு திரும்பி வருது. ஏசையாவை பார்க்க முடியல, திரும்பி வருது. இப்ப பைபிள்ல இயேசு பேசுகிறார். இதுதான் மெட்டீரியல். என்ன பேசுறார் தெரியுமா? பக்கத்துல இருந்தவங்க கிட்ட கேட்டார், யார் என்னை தொட்டது?
கூட இருக்கிறவங்க சொன்னாங்க, ஆயிரக்கணக்கானவர்கள் உங்களை தொட்டு கொண்டு வருகிறார்கள், யார் என்று சொல்லுவது ஆண்டவரே? இல்லை, யாரோ ஒருவர் விசுவாசத்துடன் என்னை தொட்டார், என் உடம்பில் இருந்து வல்லமை புறப்பட்டதுன்னார். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். நான் பாருங்க, அவன் நம்புனால அவர் உடம்புல இருந்த வந்துருச்சு வெளியில. அவர் யோசிக்கல, அவர் தரணும்னே நினைக்கல, தெய்வத்தால ஒண்ணுமே இல்லை, அவர் பாட்டுக்கு நடந்துகிட்டு இருக்கார். ஆனால் போய் அவ விசுவாசத்துடன் பிடிச்சால, பிடிச்ச உடனே வல்லமை புறப்பட்டது. இப்படி சொல்கிறது. கேன்சருக்கு எதுங்க மருத்துவம்? நம்பிக்கை என்கிறதுங்க ஆழமான மருத்துவம். ஆழமாக நினை, உனக்கு குணமாகும் என்று நீ நினை. இந்த நினைவு இருக்கு இல்லையா, இந்த விசுவாசத்தை பலப்படுத்துகிறது கிறிஸ்துவ நூல். நாம எல்லாருமே அருட்கொடையாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க. நான் இந்த வாணியம்பாடி முத்தமிழ் மன்ற விழாவை பார்க்கிறேன். நான் ஜெகத் சார் கிட்டையும் சொன்னேன், சார் நான் பிளஸ் டூ முடிச்சு ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்து வரேங்க. ஒரு மண்டபம் போட்டிருப்பாங்க, எல்லாம் மணல் இருக்கும், நடந்து அப்படி வந்து ஏறி பின்னால ஃபேன் இருக்கும், சில நேரங்கள்ல ஃபேன் இருக்காது. ஆனாலும் தவம் வாணியம்பாடி முத்தமிழ் மன்றத்துக்கு வருவது என்பது நம்ம போடுற கையெழுத்து. இருக்கிறோம் உலகத்துல, உயிரோட இலக்கிய உலகத்துல இருக்கிறோம்னா வாணியம்பாடி முத்தமிழ் மன்றத்துல ஒரு கையெழுத்து போடணும் வருஷ வருஷம். தொடர்ந்து மூணு வருஷம் போடலன்னா வீட்டுல போய் விசாரிக்கணும், என்னையாச்சு ஏன் வரலன்னு. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு விழா, எங்கள் முகவரியான விழா. அந்த விழா இன்றைக்கு ஒரு குளிரூட்டப்பட்ட அரங்கத்தில் நடந்து கொண்டிருக்கிறது என்கின்ற பொழுது நான் இப்படி யோசிக்கிறேன். பிரகாசம் அவர்களிடத்திலும் சண்முகம் அவர்களிடத்திலும் இந்த உறுப்பினர்களிடத்திலும் நான் சொல்லுகிறேன், யாரோ ஒருவர் கொடையாளர் இதை கொடுத்திருக்கிறார். இன்னும் சில ஆண்டுகளில் வாணியம்பாடி முத்தமிழ் மன்றத்திற்கு என்றே இத்தகைய அரங்கம் சொந்தமாக அமைய வேண்டும் என்று நான் இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். அதற்கான விஷயங்கள் கைகூடும் என்பதனையும் சொல்லுகிறேன். பாருங்க, ஒரே செய்திதான். யார் கொடையாளர்கள்? யார் கொடையாளர்கள்? பணக்காரங்களா? பணக்காரங்களா கொடையாளர்கள் நினைக்கிறீங்களா? கிடையாது. யார் மனக்காரர்களோ அவர்கள்தான் கொடையாளர். அள்ளி கொடுக்கிறவன் இல்லையா கொடையாள? கையில வந்த உடனே அள்ளி கொடுக்கறாங்கல்ல, வள்ளல்ன்றவன் கிடையாது. நான் சொல்றேன் யார் வள்ளல்னு. வலிக்க வலிக்க எவன் ஒரு கிள்ளி கொடுக்கிறானோ அவன்தான் கொடையாளன். அவனுக்கு வலிக்கணும், கொடுக்கும் போது வலிக்கணும். ஐயாயிரம் ரூபாய் தான் இருக்கு, அதிலிருந்து ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்து